Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம முடி வந்து கருப்பாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு வீட்டிலேயே நம்ம எண்ணெய் எப்படி காய்க்கலான்னு பார்க்கலாம். இந்த எண்ணெய் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை ஒரு 10-12 எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலையை இதில் மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 12 நெல்லிக்காய் சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரிஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், வெந்தயம், கரிஞ்சீரகம் இது எல்லாமே நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. ஹேர் நல்ல நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். இதை நம்ம இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை இரும்பு சட்டி வச்சுக்கிட்டேன்னா ரொம்ப நல்லது. இதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. செக்கு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அரை லிட்டருக்கு நம்ம அரைச்சது இப்போ கரெக்டாக இருக்கும். எண்ணெயை நீங்கள் இந்த பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் லைட்டாக ஓரத்தில் கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு எண்ணெயை காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு. நல்லா கொதிக்க விடாதீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல, இதை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இதில் கண்டிப்பாக எண்ணெயில் சேர்க்கும்போது நீங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கணும். இல்லைன்னா எண்ணெய் பொங்கி மேலே வந்துடும். எண்ணெய் லைட்டாக ஓரத்தில் கொதிக்க பார்த்தீங்களா, இதை கிண்டி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் இதை எண்ணெயில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுட்டே இருந்துக்கோங்க. நீங்கள் ஹையில் வச்சானா இப்படி பொங்கி வெளியே வந்துடும், எண்ணெயெல்லாம் கொட்டிடும். கேர்ஃபுல்லாக இதை கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம ஹேர் ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி இலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் வெந்தயம்லாம் நமக்கு முடி வளர்ச்சிக்கும் முடி அடர்த்திக்கும் உறுதுணையாக இருக்குது. கருவேப்பிலை நம்ம முடியை வந்து ரொம்ப கருப்பாக வச்சுக்க கருவேப்பிலை ரொம்ப உதவி செய்யுது. இப்படி எண்ணெய் காய்க்கும் போது நீங்கள் கண்டிப்பாக கரிஞ்சீரகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கரிஞ்சீரகம் நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. கேரள பெண்கள் கூந்தலின் ரகசியம் வந்து இந்த எண்ணெய் தான். நீங்கள் இந்த எண்ணெய் காய்ச்சி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நல்ல தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சு பாருங்கள். டெய்லி நீங்கள் வந்து இதை 2 ட்ராப் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க, மசாஜ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப நேரமாக காய்க்காதீங்க, முருகலாக காய்ச்சி எடுக்காதீங்க.
10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் கிண்டி எடுத்துருக்கோம். இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கும். அதோட எசன்ஸ்லாம் எண்ணெயில் இறங்கும் நமக்கு. அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன அரிப்பு வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நைஸ் துணி இருக்கும் இல்லையா, இதை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இது ஒரு கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எண்ணெய் நல்லா வடிஞ்சு வரும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அப்போ சீகக்காய் கூட இதை அரைச்சிட்டு தலையில் தேய்ச்சி குளிங்க. உங்களுக்கு ஹேர் நல்லாயிருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் எந்த கலரில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி காய்ச்சிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே 6 மாதத்துக்கு உங்களுக்கு இந்த எண்ணெய் அப்படியே இருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தேய்ச்சிக்கலாம். இந்த ஹேர் ஆயில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.